மிகப்பெரிய துயரம் இந்த துயரத்துலேருந்து நாங்கள் மீண்டு இழதுக்கு ரொம்ப காலம் ஆகும் ஏன்னா ஒரு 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 நெருக்கமான நகரம் எல்லாம் ஒரு குடும்பம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஊர் இங்கே ஒரு இவ்வளோ பெரிய துயரம் நிகழ்ந்துருக்குதுங்கிறது எங்களுக்கு அது ஏற்றுக்கிறக்கே நிறைய நாள் ஆகும் எல்லோரும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க இறந்து போனவர்களுடைய குடும்பங்களை சேர்ந்தவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விளிம்பு நிலையை சேர்ந்த ஒரு ஏழை எளிய மக்களாக இருக்காங்க அது இன்னும் துயரத்தை நமக்கு அதிகப்படுத்துது இந்த மாதிரியான ஒரு சூழல்ல முதலமைச்சர் உட்பட மாவட்ட நிர்வாகம் இங்க இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நானும் முன்னாள் அமைச்சர்கள்லாம் மக்களுக்கு சப்போர்ட்டா இருக்கும் பக்கத்து மாவட்ட நிர்வாகங்கள் உயர் அதிகாரிகள் எல்லாரும் இங்கே இருக்காங்க அமைச்சர்கள் இருக்காங்க இது வந்து தொடர்ச்சியா வந்து முதலமைச்சர் எனக்கு நள்ளிரவில் வந்துட்டு காலையில் அஞ்சு மணிக்கு எல்லாம் போறாங்க துணை முதலமைச்சர் வந்துட்டாங்க தமிழ்நாடு வந்து தலைவர் வந்துட்டாங்க இந்த மாதிரி நிறைய பேர் வராங்க தமிழ்நாடு முழுக்க இந்தியா முழுக்க அவங்களுடைய ஆர்களையும் அடுத்தாபர்களையும் தெரிவிச்சுட்டு இருக்காங்க அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் கார்கே அவர்களும் எதிர்ப்பு எதிர்ப்பு தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் எனக்கு தொலைபேசியில் அழைச்சாங்க தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியை அவங்களால முடிஞ்ச உதவியை செய்யணும்னு நான் கேட்டிருக்கேன் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர்கள் தலைவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பாக ஒரு கோடி ரூபாய் நிதி உதவி அளிச்சுப்பாங்க அது மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க அதுக்காக அவங்க அவங்க நல்ல மாதிரி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்னைக்கு மட்டும் இல்லாமல் தொடர்ந்து அவங்க எல்லாரும் மீள வரைக்கும் நான் அவங்க எல்லா நாங்கள் நிற்க வேண்டிய தேவை இருக்குது அது அந்த அதில் உதவி இருந்து அவங்களுக்கு ஒரு ஆழத்தில்